கரைச்சி பிரதேச செயலக பிரிவில் பதிவு செய்யப்பட்ட விளையாட்டுக் கழகங்களுக்கு இடையிலான ஆண்களுக்கான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழக அணி வெற்றி பெற்றது. கடந்த வாரம் கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற இறுதி ஆட்டத்தில் வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழக அணியை எதிர்த்து ஆனந்தபுரம் ஸ்டார் ஈகிள் விளையாட்டுக் கழக அணி மோதிக்கொண்டது. ஆட்ட நேர முடிவில் இரண்டு அணியினரும் தலா ஒரு கோல்களை பதிவு செய்ததினால் ஆட்டம் வெற்றி தோல்வி காண்பதற்காக சமநிலை தகர்ப்பு உதை வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட சமநிலை தகர்ப்பு உதையின் போது வட்டக்கச்சி லக்கி ஸ்டார் விளையாட்டுக் கழக அணி 4-3 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியனானது.